வணக்கம், நான் உங்கள் TK fashion. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆரி ப்ளவுஸு வந்து எப்படி ரொம்ப நாளுக்கு பீட்ஸ் கருக்காமல் பார்த்துக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த ப்ளவுஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது போட்டு வந்து ஒரு 2 இயர்ஸ் ஆயிடுச்சு. இதில் பாருங்கள், பீட்ஸ் எல்லாம் அப்படியே கருத்துருச்சு. இங்கே பாருங்கள், பாருங்கள், த்ரெட்டெல்லாம் அப்படியே இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கட் பீடு அப்படியே இருக்குது. இங்கே பாருங்கள், சுகர் பீடெல்லாம் அப்படியே கருத்துருச்சு. இன்னொரு ப்ளவுஸ் காட்டுறேன் பாருங்கள். இது இப்போ தான் போட்டு ஒரு 1 இயர் தான் இருக்கும். சுகர் பீடெல்லாம் அப்படியே கருத்துருச்சு. மற்ற எல்லா பீட்டுமே நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குங்க பாருங்கள். சுகர் பீட் மட்டும் கருத்து போயிடுச்சு. இந்த மாதிரி பீட்ஸ் கருக்காமல் நம்ம ப்ளவுஸை வந்து செக்யூராக வச்சுக்கிறணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம ப்ளவுஸை வந்து ஜிப்லாக் கவரில் வச்சு லாக் பண்ணி வைக்கணும். அப்படி ஜிப்லாக் கவர் கிடைக்கல அப்படின்னா நம்ம சாரீ வாங்கிட்டு அந்த கவர் இருக்கும் பாருங்கள், அதுக்குள்ளே வச்சு இந்த ஸ்டிக்கரை ஒட்டி அப்படியே வச்சிடணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, அதிகமாக வாஷ் பண்ணக்கூடாது. வாஷ் பண்ணலைன்னா அப்புறம் எப்படி நம்ம ஆரி ப்ளவுஸை யூஸ் பண்ணுறது, ஒரு மாதிரி இருக்குமே, ஒரு மாதிரி ஸ்மெல் வருமே அப்படின்னு கேட்குறீங்க. அதுக்கு தான் வந்து நமக்கு ஆன்லைனில் வந்து ஸ்வெட் பேடு அவைலபிளாக இருக்கும். நீங்கள் வந்து ஸ்வெட் பேட் வாங்கிக்கோங்க, ஸ்வெட் பேட் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆரி ப்ளவுஸை வந்து நம்ம அதிகமாக வாஷ் பண்ண தேவையில்லாமல் இருக்கும். அதிகமாக வாஷ் பண்ணோம் அப்படின்னா இந்த பீட்ஸ் எல்லாம் வந்து கருத்துடும். அடுத்தது வந்து நம்ம கருக்காமல் எப்படி ப்ளவுஸ் வந்து டிசைன் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோவை வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். Thank you.